அக்டோபர் ஏழு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எசக்கே நாளைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால் லேட்டாக தான் வருவான், நான் வர்றதுக்குள்ளேயே நீ ரெடியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. நீ ஒன்றும் கவலைப்படாத மாமா, நான் சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் எசக்கியை ஏதாவது சவுந்தரபாண்டி பண்ணிடுவானோ அப்படின்னு ரொம்பவே வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க சண்முகம். அதனால் சாப்பிடாமையும் இருக்கிறாங்க. அப்போ பரணி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு நீ எதை பற்றி யோசிக்காத, எல்லாமே நல்லதுக்கே நடக்கும் அப்படின்னு சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுட்ருக்குறாங்க. அப்போ தான் எசக்கி பாக்கியா அவங்க ரெண்டு பேருமே பரணிக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பாருடி, உங்கள் அண்ணன் எனக்கு புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு, அதுவும் எனக்கு பிடிச்ச கலர்லேயே எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என்னடி ஒரு புடவை எடுத்தாந்து கொடுத்ததுக்கு இவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற, எனக்கு கொலுசெல்லாம் எடுத்தாந்து கொடுத்தால அந்த மாதிரி ஏதாவது பெருசாக கேளு அப்படின்னு சொல்கிறாங்க பரணி. ஏண்டி நான் அண்ணனோட ஒய்ஃபு மதனி, மதனி கிட்ட மரியாதையாக பேசு, ஏற்கனவே எனக்கு செயின் எடுத்து கொடுத்துருக்குறாரு, இப்போ புடவை எடுத்து கொடுத்துருக்குறாரு, அவர் சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையும் எனக்கே செலவு பண்ணனா அவருக்கு எது வேணாமா அப்படிங்கிற மாதிரி எசைக்கு வந்து சொல்கிறாங்க. எப்பா போத போதும், உன்னோட புருஷனை நீ ரொம்ப தான் புகழ்ந்துக்கிட்டு இருக்கிற, சரி நீ நாளைக்கு சீக்கிரமாகவே ரெடியாகி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பரணி. ஓஹோ, இவங்க நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு பிறந்த நாள் கொண்டாட போகிறாங்களா, இவங்க சந்தோஷமா இருக்கவே கூடாது, முத்துப்பாண்டி வர வர சரியில்லாமல் இருக்கிறான், புடவையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறான், இப்போதானே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அந்த சாப்பாடை கூட நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டு தூங்குறதுக்காக வர்றாங்க. அப்போதான் சவுந்தரபாண்டி ஒரு யோசனை வருது. இந்த சண்முகம் தங்கச்சி பேசுனதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், ஆனால் நிம்மதியாக அவன் தூங்கக்கூடாது, ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு பரணிக்கு கால் பண்ணுறாங்க. ஓஹோ, பரணி ஃபோனை நீ தான் வச்சிருக்கிறியா, தெரிஞ்சுதான் நான் உனக்கு கால் பண்ணேன், நாளைக்கு உன் தங்கச்சியோட பிறந்த நாளை எப்படி கொண்டாடுறேன்னு பார்த்தாடுறான், அவள் சந்தோஷமா இருந்தா நீ சந்தோஷமா இருப்பியா, அவளை நாளைக்கு என்ன கெதி ஆக்குறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டுறாங்க. உடனே சண்முகத்துக்கு கோவம் வந்துட்டு இப்போவே சவுந்தரபாண்டியை வெட்டி கொல்ல விட மாட்டான், என் தங்கச்சியை ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டி நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம போய் பாடு அப்படின்னு பரணி சொல்லிட்டு உடனே பாக்கியாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏம்மா அங்கே என்னதாம்மா நடக்குது, அவர் ஃபோன் பண்ணி இப்போ சண்முகத்தை கோவப்படுத்திட்டு இருக்கிறாரு, அவன் உடனே அருவாள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான், இப்போ நான் சமாதானப்படுத்தி படுக்க வச்சிருக்கிறேன், எந்த நேரமும் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவர் எதுக்கு தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரோ தெரியல, நீ அவனை பத்திரமா பார்த்துக்க, நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவுந்தரபாண்டி வீட்டில் பிறந்தநாள் ஃபங்க்ஷனை வச்சா ஏதாவது கண்டிப்பாக பண்ணுவான்னு சொல்லி சண்முகம், பரணி, பாக்கியா இவங்க எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் பயங்கரமாக கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி வர்றாங்க. என்னையா இங்கே ஆயுத பூஜையும் இல்லை, இப்போ எதுக்காக இவ்வளோ கிராண்டாக ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க சார்? எல்லாம் உங்கள் ஒய்ஃபோட பர்த்டேயை கொண்டாடுறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறமா பர்த்டேலாம் ரொம்ப கிராண்டாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எசக்கியும் அந்த மெழுகுவர்த்தியை ஊத போகையில் கரெக்டாக சவுந்தரபாண்டி வந்து கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. சவுந்தரபாண்டியை பார்த்த உடனே எல்லாரோட முகத்தில் இருந்த சந்தோஷமும் காணாமல் போயிடுது. இப்போ எதுக்காக இங்கே வந்தீங்க, உங்களை யார் இங்கே வெத்தலை பக்கம் வச்சு அழைச்சது அப்படின்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. ஏலே சனியா, நாங்கள் எல்லாருமே ஒன்னே தான் தேடிக்கிட்டு இருக்கிறோம், நீ எவ்வளோ தைரியமாக ஒரு அக்யூஸ்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்திருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் கையில் ஒரு பெயிலையும் கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்காக இப்போ இருக்கிறாங்க.